ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல எண்ணங்கள் அழகானால் எல்லாம் அழகாகும் அப்படிங்கிறத பத்தி விளக்கக்கூடிய ஒரு சின்ன கதையை பார்க்க போறோம். ஒரு பெரிய பணக்காரர், அவருக்கு பேரு வேணுகோபால். ரொம்ப நாளா அவர் ரொம்ப ஒரு கொடிய நோயால பாதிக்கப்பட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அவரை பார்க்கறதுக்கு ஒரு ஆன்மீக குரு அவருடைய வீட்டுக்கு வராரு. ரொம்ப வாடிய உடலோட மனமும் சோர்வுற்ற நிலையில அந்த செல்வந்தர் நோயுற்று நோயாளியா படுத்திருந்தாரு. இதை பார்த்து அந்த ஆன்மீக குரு, நாம் அனைவரும் இவருக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம் அப்படின்னு சொல்லி மனம் உருகி அவருக்காக வேண்டிக்கிறாரு. அங்கிருந்த அவருடைய அவரை சுற்றி இருந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் இவரோட இணைந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க. அதுக்கப்புறம் அவர் பிரார்த்தனை முடிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, அந்த நோயாளியை, அந்த செல்வந்தரை பார்த்து, இறைவனின் அருளால நிச்சயமா உங்களுக்கு நோய் குணமாகும், இத்தனை பேர் சேர்ந்து உங்களுடைய நோய் குணமாகணும்னு வேண்டி இருக்கோம், இந்த கூட்டு பிரார்த்தனை பொய்க்காது, கண்டிப்பா நீங்க நல்லா ஆயிருவீங்க, உங்க உடல்நிலை சரியாயி நீங்க பழைய நிலைக்கு திரும்புவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதல் வார்த்தைகளை சொல்றாரு. நேர்மறை வார்த்தைகளாகவும் அது இருக்கு. அந்த கூட்டத்துல ஒரு நாத்திகன் இருந்தார், அதாவது கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றவரு. அவர் என்ன பண்ணாரு, ஆன்மீக குரு சொன்னதை கேட்ட உடனே என்ன பண்ணாரு, அந்த கூட்டத்துல நக்கலா சிரிக்கிறாரு. வெறும் வார்த்தையால சொல்றீங்களே, அந்த வார்த்தை அவரோட நோயை குணப்படுத்திடுமா? வெறும் சொற்கள் எப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்கும்? சுத்தி இருக்கிறவங்களாம் மடசாமிகள், எல்லாரும் நீங்க சொல்றதெல்லாம் மண்டையாட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் பேசுறார். உடனே இந்த ஆன்மீக குரு எல்லாத்தையும் அமைதியா கேட்டுட்டு இருந்துட்டு, நீங்க தான் இந்த கூட்டத்திலேயே மிகப்பெரிய முட்டாள், மூடன், மூர்க்கன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே அந்த நாத்திகவாதிக்கு ரொம்ப கோபம் வருது. சாமியாரே, நீங்க சொன்னதுக்கு இப்ப மன்னிப்பு கேளுங்க, இல்லைன்னா இப்ப உங்களை நான் அடிச்சிருவேன், நான் இவங்கள மாதிரிலாம் உங்களோட உடையெல்லாம் பார்த்து உங்களை நான் குருவாலாம் ஏத்துக்க மாட்டேன், இவங்கள மாதிரி மண்டையாட்ட மாட்டேன், நீங்க இப்ப மன்னிப்பு கேட்கலன்னா உங்களை இந்த கூட்டத்துல வச்சு அடிப்பேன்னு சொல்லி பயங்கரமா கோவப்படுறாரு அந்த கூட்டத்துல இருந்த ஒரு நாத்திகவாதி. பதட்டமே இல்லாம அந்த ஆன்மீக குரு சொல்றாரு, நான் உங்களை முட்டாள், மூடன், மூர்க்கன்னு சொல்றேன், அது வெறும் சொல்லுதானே, சொல்லதானே நான் சொன்னேன், அந்த சொல் எப்படி உங்களை மாற்றிடும், உங்களுக்கு எப்படி இந்த கோபம் வரும், இந்த சொற்கள் எப்படி உங்களை தூண்ட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இந்த சொற்கள் உங்களுக்குள்ள காதுல விழுந்த உடனே உங்களை தூண்டி உங்களுக்குள்ள ஒரு கோபத்தை உண்டாக்கி என்னை அடிக்கணுன்ற அளவுக்கு உங்களுக்கு கோபம் வருதுன்னா அந்த சொல் உங்ககிட்ட மாற்றத்தை ஏற்படுத்துச்சா இல்லையா? அதே மாதிரி சொல் மாற்றத்தை ஏற்படுத்தும். சொற்களால் பல மாற்றங்கள் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஆன்மீக குரு சொல்றார். உடனே ஆன்மீக குரு கிட்ட அந்த நாத்திகவாதி மன்னிப்பு கேட்கிறார். நம்மளுடைய எண்ணத்துக்கும் வார்த்தைகளுக்கும் சக்தி இருக்கு அப்படின்னு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. அதனாலதான் நேர்மறை எண்ணங்கள் வேணும், நேர்மறை சொற்களையே பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். பல நூறு வருடங்களுக்கு முன்பே நம்மளுடைய பகவத்கீதையில நல்லதையே நினை, நல்லதையே பேசு, நல்லதையே செய் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து அழகா சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம என்ன நிலைமையில இருக்கோம்னா அது நம்மளுடைய எண்ணங்கள் தான். எண்ணங்கள் தான் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணங்கள் அழகானால் எல்லாம் அழகாகும். நம் எண்ணங்களை குட்டி அழகன் ஸ்ரீ கிருஷ்ணனோடு ஒன்றுபடுத்தி நம் வாழ்க்கையை மேல மேல நம்ம அழகுபடுத்திப்போம். அதனால நம்மளுடைய எண்ணம் எப்பவுமே தூய்மையானதாகவும் இறைவனை பற்றிய சிந்தனை உடையதாகவும் நல்ல சொற்களாகவும் இனிமையான சொற்களாகவும் இறைவனுடைய நாமாவாகவும் நம்முடைய எண்ணங்கள் சொற்கள் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.